Welcome to kavi gaming. எல்லோரும் எப்படிங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். ஸோ இந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி ப்ரோ ஃப்ரீயாகவே பண்டெல்லாம் எடுக்கிறது, எப்படி ப்ரோ ஃப்ரீயாலாம் டெமோட்லாம் எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குங்க, சந்தேகங்கள் இருக்கலாம், ஓகேவா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? நம்முடைய கேமுக்குள்ள அப்பப்போ இந்த ஆஃபர்லாம் வந்திருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கே வந்திருக்கும். இந்த 30 ஆஃபரு, 190 ஆஃபரு, 80 ஆஃபரு, 200 ஆஃபரு, 1500 1500 ஆஃபர் அந்த மாதிரிலாம் வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் தவிர இன்னும் நமக்கு வந்து நம்ம கேம் இந்த ஒரு கேமில் நம்ம கருணாகரன் நிறையா எமௌண்ட்டு, நிறையா பண்டல்ஸ், நிறையா இதெல்லாம் நிறைய நிறைய கொஞ்சம் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கான். ஸோ அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சி நம்மலாம் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்கான வீடியோ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்கெல்லாம் நம்ம போகலாம். மேஜிக் கியூப் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுக்காகவே ஒரு இந்த பண்டல் எடுக்கணும், இந்த பண்டல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்காகவே நீங்கள் வந்து மேஜிக் கியூப் வந்து சேர்த்து வந்து வச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து தப்பு இல்லை. ஆனால் சேர்த்து வச்சுக்காதவங்க ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ மேஜிக் கியூபோட செக்யூமெண்ட் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இதான் வந்து செக்யூமெண்ட். இந்த செக்யூமெண்ட்டை சேர்த்து தான் அந்த ஒரு மேஜிக் கியூபை எடுக்க முடியும். இந்த செக்யூமெண்ட் எத்தனை சேர்க்கணும்னா ஒரு 100க்குள்ளே சேர்த்திங்கன்னா மேஜிக் கியூப் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எந்தெந்த கார்பரேஷனும் ஒரு டைமண்ட் கொடுத்து வாங்கணும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ நீங்களும் எப்படி எடுத்துக்கலாம். ஸோ அந்த செக்யூமெண்ட் எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டோக்கன் போட்டிருக்கோம். அந்த டோக்கன் வந்து நீங்கள் கிளைம் பண்ணி இங்கே வந்து ஒவ்வொரு பர்ச்சேஸாக பண்ணி பண்ணி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நானும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில நாள் வந்து அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லாமல். ஏன்னா நமக்கு வந்து டைமில் கொடுத்து வாங்குறதுக்கு மனசே வராது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய டாப் அப்லாம் பிளேயர்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வீடியோ வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு நம்மளே போடுவோம். அது என்ன காரணம்னா நமக்கு வந்து டைமண்ட் வந்து வேணும். அது ஸ்பின் பண்ணினாக்கி டைமண்ட் வந்து கண்டிப்பாக வேணும். அதனாலவே நான் அதிகமாக டாப் அப் பண்ண மாட்டேன், ஓகேங்களா? ஸோ இந்த செக்மெண்ட் எப்படி சேர்க்கறது? ஸோ எப்படின்னா நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் இதுலேயே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இல்லாதவங்க இந்த மாதிரி ப்ளே பண்ணியோ அந்த மாதிரி வச்சுக்கோ நீங்கள் வந்து விளையாண்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன்லேயுமே நீங்கள் எதில் பார்த்தாலும் இந்த செக்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்காது நினைக்கிறேன். சரி, ஓகே, இது வந்துருங்க. ஸோ இதுக்கெல்லாம் அந்த இதுக்கு இருக்குது. நீங்கள் இதில் எந்த கேமை நீங்கள் விளையாடுறீங்களோ அந்த கேமுக்குள்ளே போய் நீங்கள் உள்ளே ப்ளே பண்ணி முடிச்சிட்டிங்க, வெளியே வருவீங்க தெரியுமா? அந்த வெளியே வரும்போது தான் அந்த டோக்கனையும் கொடுப்பாங்க உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படியே டேரெக்டாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஸோ அந்த சைடில் தெரிஞ்சு பாருங்க, டைம் விட்டுருக்காங்க. அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து உள்ள போய் அப்படி வந்து க்ளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த சைடில் இருக்கும், நீங்கள் வந்து க்ளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இல்லை லாகின் பண்ணதுக்கும் ஒன்று ஒன்றா கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே இருக்குது பார்த்துங்க. பிளேன் 10, பிளேன் 3, பிளேன் 4 அதுமாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து எமௌண்ட்டும் இருக்குது. ஸோ எமௌண்ட் எப்படி ப்ரோ அப்படி கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் நிறைய மேட்ச் வந்து போயிருப்பீங்க, நிறையா போய் போய் நீங்கள் ஒவ்வொன்றா க்ளைம் பண்ணி எடுத்துக்கிட்டே ரஷ் பண்ணி இங்கே அடிச்சிங்கன்னா இதில் வந்து ஹீரோ மாஸ்டரு அப்படின்ற ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா இருக்கா? ஸோ அதில் வந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது அந்த எமௌண்ட்டு. ஸோ இந்த எமௌண்ட்டை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் நிறைய பேர் வாங்கி வாங்கி வச்சிருப்பானுங்க. ஸோ நிறைய பேர் அந்த அளவுக்கு போட்டு விளையாட மாட்டாங்க. அப்படியே அப்படி விஷயம் ஒரு சில பேர் இருப்பானுங்க, போட்டு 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 அதை கொஞ்சம் காண்டி ஏற்றுவானுங்க. இது எப்படி ப்ரோ, இது எப்படிலாம் எடுத்து எங்கே கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என் டீம்மேட்லேயே ஒருத்தர் இருக்கான், அதெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இந்த சேர் மட்டும் சொல்லுவாங்களா. ஸோ இந்த சேரை மட்டும் கிடையாது. ஸோ இன்னொரு சேர் மட்டும், ஓகேங்களா? இந்த அந்த சேரை மட்டும் வந்து காட்டுறேன் இப்போ பாருங்க.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன மாதிரி டாஸ்க்குன்ட்டு. இந்த மாதிரி டாஸ்க்காக நீங்கள் முடிச்சா தான் நீங்கள் வந்து இதை இந்த மாதிரி அமௌண்ட் வந்து நீங்கள் எடுக்கவே முடியும், ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் ஸ்டாப் முடியாது, அதே இடத்துல தான் போட்டுருக்கேன். நீங்களாக ஸ்டாப் பண்ணாதான் அது ஸ்டாப் ஆகும், உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் இது இந்த அமௌண்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி டாஸ்க்லாம் முடிச்சா தான் அந்த மாதிரி அமௌண்ட் வந்து தருவானுங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் டைம் கொடுத்து வாங்கணுன்ட்டு அவசியமே கிடையாது, ஓகேங்களா? ஓகே கைஸ், இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அவ்வளோ கைஸ், இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். Tata, bye bye, see you, love you guys.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.